இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தியில் இயேசுட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்னென்னா, உங்களுடைய சீடர்கள் நோன்பே இருப்பதில்லையே. உடனே இயேசு சொல்கிறாங்க, நான் அவங்கள விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போ அவங்க நோன்பு இருப்பாங்க. ஸோ இப்போது நாம் நோன்பு இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் நாமும் இயேசுனுடைய சீடர்கள் தான். ஸோ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நிச்சயமாக ஒரு சில பேர் காலையில் ஒரு சந்தி அப்படிங்கிற ஒரு பழக்கத்திற்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. காலை சாப்பிட மாட்டீங்க. ஒரு சில பேர் காலையும் பிற்பகலும் சாப்பிட மாட்டீங்க. ரைட், அது என்னவாக இருந்துட்டு போகுது. இது உணவை ஒருத்தல், அது நீங்கள் செய்யுங்க, அது நல்லது. நான் அதற்குரிய டிஸ்கஷனுக்குள்ளே வரல. ஆனால் இதை கடந்து இன்னும் நிறைய வகையான நோன்புகள் இருக்குது. அதில் ஒரு நோன்பை இன்றைக்கு நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். தெரிந்த நோன்பு தான், இன்றைக்கு நினைவூட்டல் மட்டுமே. இன்றைக்கு இதை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதை பார்க்கக்கூடிய விருப்பமானவர்கள் இன்றைக்கு நீங்கள் இதை பயிற்சி செஞ்சீங்கன்னா இந்த நோன்பு உங்களுக்கு பயனை தரும். ஸோ என்ன நோன்பு? செல் நோன்பு. இதை பற்றி நம்ம நிறைய கேட்டிருக்கிறோம், நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இதை தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நானும் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். இன்றைக்கி செல் நோன்பு. செல் நோன்புனா என்ன? செல்லையே பயன்படுத்தக்கூடாதா? நான் அப்படின்னு சொல்லலை, பயன்படுத்திக்காங்க. ஆனால் என்னென்னா, இந்த செல்லுக்காக மட்டும் இன்றைக்கி மட்டும் நாம் கிட்டத்தட்ட 2லிருந்து 3 மணி நேரம் கொடுக்குறோம் நிச்சயமாக. ஏன்னா உங்களுடைய ஸ்க்ரீன் டைமிங்கை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ 2லேருந்து 3 மணி நேரம். இல்லை நான் கம்மியாக தான் கொடுக்குறேன், ஃபைன், எதனாலும் வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் இந்த செல்ஃபோனுடைய யூசேஜை இன்றைக்கி ஒரு 1 மணி நேரம் குறைங்க. அதுதான் இன்றைக்கி நான் நோன்பாக உங்களிடம் அறிவுறுத்த விரும்புவது. செல்ஃபோன் யூசேஜை இன்றைக்கி ஒரு 1 மணி நேரம் நோன்பு நான் குறைக்கிறேன், நான் இன்றைக்கி பயன்படுத்த மாட்டேன். ஸோ பேசுறதுக்கு பயன்படுத்திக்காங்க. இந்த தேவையில்லாத விஷயங்களை யூடியூப்பில், ஷார்ட்ஸில், இல்லைன்னா மற்ற ஆப்ஸில் பார்க்குறத நிப்பாட்டுங்க. பார்க்குறத தான் நான் சொல்கிறேன். ஏன்னா தேவையில்லாததை இன்றைக்கி செல்ஃபோனில் பார்த்து பார்த்து தான் இந்த கண்கள் வழியாக பாவத்துக்குள்ளே போய் நம்ம விழுந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன், இன்றைக்கு மட்டும் உங்கள் செல்ஃபோன் யூசேஜை 1 மணி நேரம் பார்க்குறத நிப்பாட்டுங்க. இம்பார்ட்டன்ட் கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணிக்காங்க, உங்களுக்கு தேவைன்னா பேசிக்காங்க, அது பிரச்சனை இல்லை. பார்ப்பதை மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள். 1 மணி நேரம் நீங்கள் குறைச்சிட்டு இந்த 1 மணி நேரத்தை அடுத்தவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. எப்படி அடுத்தவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது? நம்ம தெருவில், நம்ம அன்பியத்தில், இல்லை நம்ம பங்கில், இல்லை இல்லவே இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எங்கேயோ ஒரு இடத்துல நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற யாரோ ஒருவரை இன்றைக்கு இந்த 1 மணி நேரம் நீங்கள் போகிற நேரம், வருகிற நேரம், சந்திக்கிற நேரம், இப்படி 1 மணி நேரம் நீங்கள் கான்ஷியஸாக அதுக்காக மட்டும் செலவழிப்பீங்க அப்படின்னா அது ஒரு அற்புதமான நோன்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன், இன்றைக்கி நோன்புருங்க. என்ன நோன்பு? செல் நோன்பு. என்ன செல் நோன்பு? 1 மணி நேரம் நீங்கள் செல்ஃபோன் பார்க்கிறத நிப்பாட்டுங்க. அந்த பார்க்கிறத நிப்பாட்டிட்டு யார் ஒருத்தர் நோயோடு இருக்கிறாங்களோ தெருவில், அன்பியத்தில், பங்கில், இல்லை இங்கே எங்கேயுமே இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்க. இன்றைக்கி யாரையும் பார்க்கலனா கூட ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அந்த ஒரு மணி நேரம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்கே என்ன நடக்குது, என்ன நோயோடு வராங்க அப்படிங்கிறத ஒரு மணி நேரம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இது மிகப்பெரிய நோன்பு, உங்கள் வாழ்க்கையை இது மாற்றும். ஏன்னா பைபிளில் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி போகிறது, நான் நோயுற்றிருந்தேன், நீ என்னை பார்க்க வந்தாயா. இன்றைக்கி எல்லாரும் அடித்து பிடிச்சி சாயங்காலம் சிலுவை பாதைக்கு ஓடி போவீங்க, எவ்வளோ எஃபோர்ட் போடுவீங்க. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறேன், தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் இப்படி ஒரு மணி நேரம் செல்ஃபோன் பார்க்கறத குறைச்சிட்டு உங்கள் கண் முன்னாடி இருக்கிற ஒரு நோயாளியை ஒரு மணி நேரம் நீங்கள் அதுக்காக செலவழித்து சந்தித்து ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் சாயங்காலம் செய்ய போகிறீங்களே அந்த சிலுவை பாதையை விட இது மிக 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 சிறந்தது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.